ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜித்து லைஃப்பில் மிக முக்கியமான நாள். அப்படி என்ன நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எல்கேஜி ஸ்கூலுக்கு போகிறான். இது வரைக்கும் பிறந்தது வந்து ஒரு டைம் கூட எங்களை விட்டு இருந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் அப்படிங்காட்டி நல்லாவே அழுவான்னு தெரியும். சரி, போகும்போது கொஞ்சம் அழுகாமல் போனான். ஸ்கூலுக்குள்ளே போனங்காட்டி கொஞ்சம் லைட்டாக வந்து மூஞ்சி மாறிச்சு. சரி இருந்துக்குவான் பசங்களோட அப்படின்னு பார்த்தா இவன் கிளாஸில் ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டாக என்ட்ரி ஆனால் உள்ளே கிளாஸ்க்குள்ளே என்ட்ரி ஆனது போதும் ஒரே அழுகை. வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்தது. பாவமாக தான் இருந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, படிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ளே கொண்டு போய் நாங்களே உட்கார வச்சோம். உட்கார வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். இவன் அழுகிறத பார்த்து எனக்கும் அழுக வந்துருச்சு, என்னடா இப்படி அழுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. உட்கார வச்சதுக்கப்புறம் ரொம்பவுமே அழுக ஆரம்பிச்சிட்டான். எங்கேயோ விட்டுட்டு போயிடாதீங்க விட்டுட்டு போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு அழுதான். அவனுக்கு பிடிச்ச மாதிரியே நாங்கள் பேகு எல்லாமே வாங்கி கொடுத்தோம். இருந்தாலும் அவனால் எங்களை விட்டுட்டு இருக்க முடியல. சரி மிஸ்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஓடி வந்துட்டோம். கொஞ்ச நேரம் வந்து மரத்துக்கடியில நின்று பார்த்துட்டு இருந்தோம் அழுகிறானான்னு சொல்லிட்டு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அமை அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அமைதியாயிட்டான்.